வணக்கம் நிஷரிகா.
வணக்கம் அண்ணா.
தொடர்ந்து எல்லா சுற்றுகள்லையுமே நடைமுறை உதாரணங்களை அடுக்கி பேசுறது அப்படிங்கிறது நிஷரிகாவினுடைய தனித்த பலம். இந்த சுற்றுல நீங்க தேர்வு செய்திருக்கிற ஓவியம் பார்த்த உடனேயே நீங்க எதை வலியுறுத்தி பேச போறீங்க அப்படிங்கிறது எங்க எல்லோருடைய இதயங்களுக்கும் வந்துருச்சு. ஆனா உங்க பேச்சு இன்னமும் எங்கள் இதயத்திற்கு பக்கமாக வரும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. சிறப்பா பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும். புகைப்பிடித்தல் உடல் நலத்திற்கு கேடு என்று திரைப்படங்களில் பார்த்திருப்பீர்கள். இன்று நான் உங்கள் வாழ்க்கை திரைப்படத்தை பற்றி பேச வந்துள்ளேன். வெண்குழல் வத்தி ஊதும் பல பேர் உச்சரிக்கும் மந்திர சொல் என்ன தெரியுமா? புண்பட்ட மனதை புகைவிட்டு ஆற்று என்று. என்ன என்ன வெண்குழல் வத்தியா? ஆம், சிகரெட் என்பதற்கு இணையான தமிழ் சொல் வெண்குழல் வத்தி. மனதை ஆற்றுகிறது என்று புகைப்பீயை புகைத்து தள்ளும் புகை பிரியர்களே, உங்கள் மனம் புண்ணாகிக் கொண்டிருக்கிறது என்பதை நினைவில் வையுங்கள். மன அழுத்தம், குழப்பம், வெற்றி, தோல்வி, இன்பம், துன்பம், இழப்பு, பிறப்பு, உடல் சோர்வு என அனைத்து காரணங்களை காட்டி வெண்குழல் வத்தியை கையில் எடுக்கும் மானுட சமூகமே, ஒற்றை சிகரெட் உங்களை பார்த்து சிரிக்கிறது. இன்று உன்னால் நான் காலி, இன்று உன்னால் நான் காலி, நாளை என்னால் நீ காலி என்று நீங்கள் ஊதி தள்ளும் புகையால் கருகிக் கொண்டிருப்பது நீங்கள் மட்டுமல்ல, இந்த சமூகமும் தான். இந்த படத்திலே ஒற்றை துண்டு சிகரெட் கருக்கியது ஒரு மனிதனை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மனித இனத்தையும் தான். எப்படி என்று நீங்கள் கேட்பது என் காதில் விழுகிறது. ஆய்வு சொல்கிறது, ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் புற்றுநோயாளிகளில் ஏழாயிரத்தி முன்னூறு புற்றுநோயாளிகள் தங்கள் வாழ்வில் ஒரு முறை கூட சிகரெட் துண்டை புகைக்காதவர்கள் என்று. ஆனால் புகைப்பவர்களின் சூழலில் வாழ்ந்த அப்பாவிகள் அவர்கள். அப்படி என்ன செய்து விடுகிறது இந்த ஒற்றை துண்டு என எண்ணுபவர்களே, இந்த ஒற்றை துண்டு ஒட்டுமொத்த பஞ்ச பூதங்களும் அழிவதற்கு காரணமாக இருக்கிறது என்பது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? புகையிலையை பயிரிட நீண்ட நெடிய நிலப்பகுதி தேவை. அதனால் காட்டை அழிக்கிறீர்கள், காய வைத்து உலர வைக்க மரங்களை அழிக்கிறீர்கள், உருவாக்கிய பின் மீதமுள்ள கழிவுகளை மண்ணிலே புதைக்கிறீர்கள், கடலிலே கலக்க வைக்கிறீர்கள், அதனால் நீரை அழிக்கிறீர்கள். அது மனித கைக்கு சென்றவுடன் பற்ற வைத்து வரும் புகையால் காற்றை அழிக்கிறீர்கள், அது வானத்திலே கலந்து ஆகாயத்தை அழிக்கிறீர்கள். மீதம் என்ன உள்ளது? நீங்கள் ஒரு சிகரெட்டை புகைக்க தீ வைக்கும் போது உண்மையிலேயே ஏழாயிரம் வகையான ரசாயன விஷங்களை செறிந்த ஒரு வெடிகுண்டு திரியை பற்ற வைக்கிறீர்கள் என்பதை எப்போது உணரப் போகிறீர்கள்? இந்த சிகரெட்டை புகைப்பதால் என்னென்ன நோய்கள் வருகிறது என்பதை உங்களுக்கு உணர்த்தட்டுமா? பக்கவாதம், நுரையீரல் புற்றுநோய், ஆஸ்துமா, குறைந்த நுரையீரல் செயல்பாடு இவையெல்லாம் சுவாச கோளாறுகள். உயர் இரத்த அழுத்தம், இரத்த குழாய் அடைப்பு, இதய படைப்பு இவையெல்லாம் இதய நோய்கள். வாய் புற்றுநோய், தொண்டை புற்றுநோய், உணவு குழாய் புற்றுநோய், சிறுநீரக புற்றுநோய் இவையெல்லாம் புற்றுநோய்கள். நரம்பு மண்டல பாதிப்பு, தோல் முதிர்ச்சி, சுருக்கம், குடல் கோளாறுகள் இவையெல்லாம் உடல் கோளாறுகள். உலக மக்கள் தொகையில் ஒன்று புள்ளி மூன்று பில்லியன் மக்கள் புகைப்பிடிப்பவர்கள் என்ற புள்ளி விவரத்தை வெளியிட்டுள்ளது உலக சுகாதார மையம். இந்த கணக்குப்படி பார்த்தால் அறுநூத்தி ஐம்பது மில்லியன் மக்கள் இந்த கொடிய பழக்கத்தினால் கொல்லப்படுகிறார்கள். எந்த போர்களும், எந்த இயற்கை பேரழிவுகளும், எந்த கொடிய விபத்துகளும் ஏற்படுத்தாத மகா பாவத்தை இந்த ஊதித்தள்ளும் புகையிலை ஏற்படுத்துகிறது. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் என்று அப்போதுதான் திரையரங்குகளில் பார்த்திருப்பீர்கள். ஆனால் வெளியே வந்தவுடனே புகைப்பிடிக்க தொடங்குகிறீர்கள். புகையின் காரணமாக ரோமானிய சாம்ராஜ்யமே அழிந்து போனதாம். கலையும் கலாச்சாரமும் பண்பாடும் ஒருங்கே பெற்ற சீனா பலரிடம் அடிமைப்பட்டது. குடும்பங்கள் நிர்கதியாய் நின்றனர். புகைப்பதால் உன் குடல் புண்ணாகும், உன் உடல் மண்ணாகும், பிறகு உன் குடும்பம் என்ன ஆகும்? காணொலியை பார்த்து கொண்டு தேநீர் கடைகளில் ஒற்றை துண்டு சிகரெட்டோடு நின்று கொண்டிருக்கும் மாண்புமிக்க மனிதர்களே, இனியேனும் காலில் போட்டு நசுக்குங்கள் ஒட்டுமொத்தத்தையும். நன்றி, வணக்கம்.
நிஷரிகாவுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. ஒரு சமூக விழிப்புணர்வை இந்த மேடையில் நிஷரிகா தன் பேச்சு வாயிலாக ஏற்படுத்தி இருக்கிறார். டீ கடையில் நின்று கொண்டிருக்கிற அத்தனை பேரும் உங்க கையில இருக்கிற அந்த துண்டை மட்டும் நீங்க வந்து கால்களால் நசுக்கக்கூடாது, ஒட்டுமொத்தத்தையும் நீங்க அப்படி செய்யணுங்கிற ஒரு வேண்டுகோளை தன் பேச்சு மூலமாக வைத்திருக்கிற நிசரிகாவுக்கு சங்கரா தொலைக்காட்சியின் குழுமம் சார்பாக ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல். சிறப்பா பேசியிருக்கிறீங்க. நிசரிகாவினுடைய இந்த பேச்சு எப்படி இருந்தது அப்படிங்கிறத நடுவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அன்பு அண்ணன் மூத்த பத்திரிகையாளர் திரு மைப்பா அவர்கள்.
இல்லை ஒரு சமூகம் சார்ந்த சிந்தனைகள், இதையெல்லாம் ஒரு உலக சுகாதார மையம் இன்றைக்கி பேசுகிற எல்லா பேச்சுக்களுமே ஏதோ தமிழ் நாலு பேர் வந்து பேசுகிறாங்க, ரெண்டு ஊர்லேருந்து வராங்க அப்படின்றதில்ல. எல்லாம் இன்னைக்கு ஒரு சமூகம் சார்ந்த பலதரப்பட்ட சிந்தனைகள். அதுக்கு சொல்கிறாங்க, காட்டை அழிக்கிற காட்டை அழிக்கிற பஞ்சபூதங்கள் மாசுபடுது. ரொம்ப பிரமாதமாக பேசினாங்க. அவங்களுடைய அந்த சமூகம் சார்ந்த சிந்தனைக்கு ஒரு பெரிய விஷயம். குட்.
அன்பு அண்ணனுக்கு நன்றி.
நன்றி ஐயா.
தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய வழிகாட்டி அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
எப்போதுமே நீ ரொம்ப டாப் கியரில் போவ. இன்னைக்கு யாரோடமா இந்த சுற்று நிகழ்வுக்கு வந்த நீ?
என்னோட சோஷியல் டீச்சர் கூட வந்திருக்கேன்.
அவங்க வந்திருக்காங்களா அரங்கத்துக்கு?
ஆ,
அவங்கள ஒரு தடவை ஊடகத்தில் காமிச்சிங்கன்னா அவங்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டு கொடுக்கலாம். எங்களுக்கு இது மாதிரி சோசியல் டீச்சரும் கிடைக்கல, சோசியலான டீச்சரும் கிடைக்கல. நீ வந்து சோசியல் அவேர்னஸோடு பேசுறதுல எனக்கு ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. சோசியல் மிஸ்ஸோடையே தானே இருக்க நீ. அதனால எக்ஸ்ட்ராடினரி பேச்சு, எக்ஸ்ட்ராடினரி. இந்த புகை நமக்கு பகைங்கிறத ஒரு அஞ்சு நிமிஷம் குறும்படத்துக்கு ஒரு பாலகுமாரனோ ஒரு சுஜாதாவோ ஒரு ஜெயகாந்தனோ ஒரு எஸ் ராமகிருஷ்ணனோ எழுதக்கூடிய ஸ்கிரிப்ட் மாதிரி இருந்ததுமா அவனுடைய பேச்சு.
நன்றி ஐயா.
என்ன நிறைய உயரங்கள் உனக்கு காத்திருக்கிறது. இன்னும் இன்னும் உங்களை தகுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உன் வெற்றியில் உன் பெற்றோரைப் போல ஆசிரியர் பங்கும் அபரிமிதமானது. வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு அன்பு நன்றி. இரண்டு நடுவர்களும் அற்புதமாக வாழ்த்தி பாராட்டி பேசியிருக்கிறார்கள். மிக சிறப்பாக நிசரிகா இந்த சுற்றில் ஒரு சமூகம் சார்ந்த பேச்சை பதிவு செய்திருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தடல்களால் எங்கள் வாழ்த்துக்களை பரிசாக்குகிறோம். நன்றி.